சமீபத்தில் கிறிஸ்துமஸ் பண்டிகையை நாம் எல்லாருமே கொண்டாடினோம். கிறிஸ்து ஜெயந்தி, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே பிறந்த நாளை நாம் எல்லாருமே கொண்டாடினோம். இன்றைக்கு அதை கொஞ்சம் மையமாக வச்சு, என்ன அவர் பிறந்த ஊராகிய பெத்லஹேமை மையமாக வச்சு உங்கள் கூட இந்த தியானத்தை செய்யலாம் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். மத்தேயு சுவிசேஷம் ரெண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் பெத்லஹேமை குறித்து ரொம்ப அழகாக எழுதப்பட்டிருக்கும். நான் வாசிக்கிறேன், கவனிங்க. யூதேயா தேசத்தில் உள்ள பெத்லஹேமே, யூதாவின் பிரபுக்களில் நீ சிறியதல்ல, என் ஜனமாகிய இஸ்ரவேலை ஆளும் பிரபு உன்னிடத்திலிருந்து புறப்படுவார் என்று தீர்க்கதரிசியினால் எழுதப்பட்டிருக்கிறது என்றார்கள். நல்லா கவனிங்க. ராஜாதி ராஜாவாக நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து வீற்றிருக்கிறார். ஆனால் இந்த உலகத்தில் அவர் மனிதனாக வந்த பொழுது இந்த உலகம் அவரால் உண்டாக்கப்பட்டது, பூமியும் அது நிறைவும் அவருடையது. அவர் எந்த கிராமத்திலும் பிறந்திருக்கலாம், அவர் எந்த பட்டணத்திலும் பிறந்திருக்கலாம், எந்த தேசத்திலும் பிறந்திருக்கலாம். ஆனால் தீர்க்கதரிசியினால் முன் உரைக்கப்பட்டபடி, மீகா ஐந்து ரெண்டில் எழுதப்பட்டபடி, அவர் தாவீதின் ஊராகிய பெத்லஹேமிலே தான் பிறக்கிறார். இப்போ பெத்லஹேமிலே அவர் பிறந்ததை பற்றி இந்த வசனம் சொல்லாமல் பெத்லஹேமிலிருந்து ராஜா புறப்படுகிறார் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. நல்லா கவனிங்க. பெத்லஹேமிலிருந்து சர்வத்தையும் ஆளுகிற ராஜா புறப்படுகிறார். சரியா? பெத்லஹேமில் அவர் பிறந்தது உண்மைதான், அவர் குழந்தையாக இருந்தது உண்மைதான், அதான் நமக்கு தெரியும். ஆனால் இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, பெத்லஹேமிலிருந்து ராஜா புறப்படுகிறார். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தியானம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து குழந்தையாகவே இருந்து விடவில்லை. இன்றைக்கும் நிறைய கிறிஸ்தவர்கள் அவரை குழந்தையாக பார்க்குறாங்க. குழந்தையாகவே இருந்து விடவில்லை. அவர் இன்றைக்கு சர்வத்தையும் ஆளுகிறவராய் எல்லாவற்றின் மேலும் உயர்ந்திருக்கிற ராஜாதி ராஜாவாக இருக்கிறார். சரியா? இன்றைக்கு நான் இந்த பெத்லஹேமை சபையோடு கூட, நம்முடைய சபைகள் இருக்கு இல்லையா, சர்ச்சஸ், சபைகளோடு கூட பெத்லஹேமை ஒப்பிட்டு உங்க கூட பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். பெத்லஹேம் என்றால் அப்பத்தின் வீடு என்ற அர்த்தம். சரியா? ஹவுஸ் ஆஃப் பிரெட், அப்பத்தின் வீடு. அப்பம் என்பது பைபிளில் எப்பொழுதுமே நாம் சாப்பிடுகிற அப்பத்தை மாத்திரம் குறிப்பதல்ல, அது தேவனுடைய வார்த்தையையும் குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவையும் அது குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னார், ஜீவ அப்பம் நானே.
மனுஷராகிய நாம் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைக்கிறோம். அப்போ அப்பம் என்பது தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தைகள். சரியா? பெத்லகேம் ஏன் நான் சபையோடு கூட ஒப்பிடுறேன் அப்படின்னா, பெத்லகேம் என்றால் ஹவுஸ் ஆஃப் பிரெட், அது அப்பத்தின் வீடு. அந்த அப்பத்தின் வீட்டில் இருந்து தான் உலக இரட்சகர் புறப்பட்டு வருகிறார், ராஜாதி ராஜா புறப்பட்டு வருகிறார். அவர் ராஜாதி ராஜாவாக தம்முடைய ஊழியத்தை துவங்குகையிலே சாத்தானால் சோதிக்கப்படுற நம்ம எல்லாருக்கும் தெரியும். கர்த்தர் ஊழியத்தை ஆரம்பித்த போது அவர் சாத்தானால் சோதிக்கப்பட்டார் நமக்கு எழுதப்பட்டிருக்கு. அப்படி சாத்தானால் சோதிக்கப்பட்ட பொழுது இயேசு எப்படி சாத்தானை ஜெயித்தார் அப்படின்னா, இதே ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தையினால் சாத்தானை ஜெயித்தார். கவனிக்கிறீங்களா? ஸோ ஒரு ராஜாதி ராஜா யுத்தத்தில் வார்த்தையினால் ஜெயிக்கிறார், எதிரியை வார்த்தையினால் ஜெயிக்கிறார். கவனிச்சுட்டே வாங்க. அதே போல் தேவனுடைய பிள்ளைகளாகிய நாமும் கூட வெற்றி பெற அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த பூமியிலே ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கையை எப்படி வாழ முடியும் அப்படின்னா, யார் தேவனுடைய வார்த்தையினால் மறுபடியும் பிறந்தவர்களாக, தேவனுடைய வார்த்தையினால் வளருகிறவர்களாக, என்ன களங்கமில்லாத ஞானப்பாலாகிய ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தையின் மேலே வாஞ்சையாக இருந்து அதை பொன்னை போல நாடி வெள்ளியை போல தேடி, கவனிக்கிறீங்களா? இதெல்லாம் இரவும் பகலும் அதன் மேல் தாகமாக இருந்து அதை தியானிக்கும் பொழுது அவங்க தான் வெற்றி உள்ளவங்களாக உருவாகிறாங்க. பெத்லகேம் என்றால் அப்பத்தின் வீடு. அப்பத்தின் வீடுனா ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தைகள் சரியாய் பகுத்து போதிக்கப்படுகிற தேவனுடைய சபை. பவுல் ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார் தீமோத்தேயுக்கு. ஒன்று தீமோத்தேயு படித்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக எழுதப்பட்டிருக்கும். பதினைந்து அந்த மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தில் பியூட்டிஃபுல்லாக எழுதப்பட்டிருக்கும். தேவனுடைய வீடாகிய சபை சத்தியத்துக்கு தூணும் ஆதாரமாக இருக்கிறதா. ஹல்லேலூயா. உண்மைக்கு தூணும் ஆதாரமாக இருக்கிறதா. ஸோ அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அருமையான கர்த்தருடைய ஊழியக்காரரே, சபை என்பது ஒரு பெத்லகேமாக இருக்க வேண்டும். It should be a Bethlehem. அது ஹவுஸ் ஆஃப் பிரெட், அப்பத்தின் வீடாக இருக்க வேண்டும். ஏன்? அப்பத்தின் வீட்டிலிருந்து தான் ராஜாக்கள் புறப்பட முடியும். சபையில் அடிமைகள் இருக்கக்கூடாது. இல்லை, அடிமைகள் இருக்கக்கூடாது. அடிமைத்தனத்திலிருந்து தான் கர்த்தர் நம்மை விடுவித்திருக்கிறார். மீண்டும் சபை ஜனங்களை ஒரு அடிமைத்தனத்துக்குள்ளாக கொண்டு போகக்கூடாது. மாறாக சபை வீரர்களை உருவாக்க வேண்டும், யுத்த ராஜாக்களை உருவாக்க வேண்டும். கவனிக்கிறீங்களா? அப்போ அவங்க எப்படி உருவாவாங்க? சபை எப்படி வீரர்களை உருவாக்க முடியும்?
அவர்களை வசனத்தினால தான் உருவாக்க முடியும். நல்லா கவனிச்சுட்டே வாங்க. வசனத்தினால், வேத வசனத்தினால் உருவாகாத எந்த ஒரு விசுவாசியுமே சோதனை காலத்தில் தவறி போவார்கள். எல்லாருக்கும் சோதனை உண்டு இல்லையா? அக்கினி எல்லா வேலைப்பாடுகளையும் சோதிக்கும், எல்லாருடைய விசுவாசமும் சோதிக்கப்படும். பவுல் அதை சொல்றார், நம்முடைய இரட்சகர் அதை சொன்னார், பேதுரு அதை சொல்றாரு. எல்லாருடைய விசுவாசமும் சோதிக்கப்படும், எல்லாருடைய நம்பிக்கையும் சோதிக்கப்படும். சரியா? அப்படி சோதிக்கப்படும் பொழுது யார் பொன்னாக விளங்க முடியும் அப்படின்னா, யார் ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தையினால் கட்டப்பட்டிருக்கிறார்களோ. அப்படி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னார், நான் யாரை புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன்? Who is a clever man? யார் அறிவாளி? யாருடைய வாழ்க்கை இரட்சகருடைய வார்த்தையினால் கட்டப்பட்டிருக்கிறதோ அவங்க தான் கன்மலையின் மேல் தங்கள் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷருக்கு ஒப்பாக இருக்கிறாங்களாம். கவனிக்கிறீங்களா? உங்கள் வாழ்க்கை வார்த்தையில் கட்டப்படணும். ஏதோ ஒரு எமோஷனாக தேவனை ஆராதிப்பதல்ல சர்ச்சு. பாடல்களுக்கும் ஆராதனைகளுக்கும் மாத்திரம் முதலிடம் கொடுத்து விட்டு ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தைகளை அள்ள தட்டுவதில்லை. சரியாய் கர்த்தருடைய வார்த்தைகள் எங்கே பகுத்து போதிக்கப்படுகிறதோ அங்கே மாத்திரம்தான் ராஜாக்கள் உருவாகிறார்கள். மற்ற நேரத்தில் பால் குடிக்கிற குழந்தைகளைப் போல மற்ற விசுவாசிகள் மாறிவிடுவதுண்டு. அவங்களுக்கு ஆண்டவரை பற்றி சரியாக விளக்கி சொல்லப்படலைன்னா, சத்தியம் சரியாக விளக்கி சொல்லப்படலைன்னா பால் குடி பால் குடிக்கிற குழந்தைகள் தான். யார் தூக்குனாலும் ஒரு பால் குடிக்கிற குழந்தை என்ன பண்ணும், யார் தூக்குனாலும் போயிடும். எடுப்பார் கைப்பிள்ளைன்னு சொல்லுவாங்க தெரியுமா? அது நல்லா இருக்குதே, இது நல்லா இருக்குதே, கொஞ்ச காலம் விசுவாசிச்சுட்டு கொஞ்ச காலம் நம்பிக்கை வச்சுட்டு அப்புறம் திரும்ப உலகத்தின் பக்கம் போவது. அதுக்கு பேர் தான் பின்மாற்றம் நம்ம சொல்கிறோம் இல்லையா? திரும்ப பணத்தை பார்த்தோன்னே பணத்துக்கு பின்னால் ஓடுறது, உலக மேன்மையை பார்த்தோன்னே உலக மேன்மைக்கு பின்னால் ஓடிடுறது, கர்த்தரை விட்டுடுறது. இவங்கெல்லாம் யார் அப்படின்னா பால் குடிக்கிற குழந்தைகள். நாங்கள் இந்த இயக்கத்தை சேர்ந்தவங்க, நாங்கள் ஏஜி சேர்ந்தவங்க, நாங்கள் ஏசிஏ சேர்ந்தவங்க, நாங்கள் டிபிஎம்எஸ் சேர்ந்தவங்க, நாங்கள் ரோமன் கத்தோலிக்கத்தை சேர்ந்தவங்க, இந்த மாதிரி பாரம்பரியத்தை பற்றி பேசுகிறவங்க எல்லாருமே பால் குடிக்கிற குழந்தைகள். யார் வந்து நல்ல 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 சத்தான உணவை சாப்பிட முடியும்? அதற்காய் உருவானவங்க மட்டும்தான். யார் கர்த்தருடைய ராஜ்யத்துக்கென்று தூணாக நிற்க முடியும்? சத்தியத்தில் வசனத்தில் உருவாகிறவங்க மட்டும்தான். பெத்லகேம் இரட்சகரை உலகத்துக்கு காண்பித்தது. அந்த இரட்சகர் ராஜாதி ராஜாவாக தான் எழுதப்பட்டிருப்பாருங்க. நீ சின்ன ஊர் தான் பெத்லகேமே, நீ ஒரு சின்ன ஊர் தான், ஆனால் என் ஜனமாகிய இஸ்ரவேலை ஆளும் பிரபு உன்னிலிருந்து புறப்படுவார். Glory be to God. Hallelujah. கவனிக்கிறீங்களா இந்த தியானத்தை?
என் அன்பு தேவனுடைய ஊழியக்காரரே, ஜனங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தைகளை நல்லா பகுத்து போதிக்கணும். சரியா? ஒரு சில வார்த்தைகளை மறைச்சி வச்சுட்டு அவங்க தாங்க மாட்டாங்க, அவங்க பலவீனமானவங்க அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. கர்த்தர் என்னெல்லாம் பைபிளில் நமக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க அதெல்லாம் ஜனங்களுக்கு சொல்லணும், அவங்கள உருவாக்கணும். தாவீது சொல்றார் இல்லையா, வெண்கல வில்லும் என் புயங்களால் வளையும்படி என் கரங்களை கர்த்தர் யுத்தத்துக்கு பழக்குவிக்கிறார். பழக்குவிக்கணும். சோதனை காலத்தில் அவங்கள நிற்கும்படிக்கு அவங்கள தயார் பண்ணணும். பவுல் அப்படித்தானே உருவாக்குறார். எல்லா சபைகளுக்கு போய் என்ன சொல்றார் அவர்? இதை பாருங்க, பலவித சோதனையின் வழியாய், பலவித நெருக்கங்களின் வழியாய், போராட்டங்களின் வழியாய் நாம் தேவராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிக்க வேண்டும்னு சொல்றார் பாருங்க. அவர் எங்கெல்லாம் சுவிசேஷத்தை அறிவிச்சாரோ அங்கெல்லாம் மறுபடியும் போய் என்ன சொல்றாரு? நெருக்கங்கள் வரும், பிரச்சனை வரும், போராட்டம் வரும், ஆனால் திடன் கொள்ளுங்க, திடன் கொள்ளுங்க. கவனிக்கிறீங்களா? யுத்தம் உண்டு, உலகத்திலே உங்களுக்கு போராட்டம் உண்டு நம்முடைய ரட்சகர் சொல்லியிருக்கிறாங்களே. ஆனாலும் திடன் கொள்ளுங்கள் தானே சொல்ல, திடன் கொள்ளுங்கள். Be strong, be bold, be courageous. கோழைகளை உருவாக்குவது சபை அல்ல, அடிமைகளை உருவாக்குவது சபை அல்ல. காலமெல்லாம் என் கூடவே இருங்க, நீங்கள் என்ன இந்த சர்ச்சிலேயே இருங்க, எங்களை விட்டு எங்கேயுமே போகாதீங்கன்னு சொல்கிற சபை சத்துள்ள சபை அல்ல. யுத்த வீரரை உருவாக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து பெத்லகேமிலிருந்து புறப்பட்டு வந்தார். சாத்தானை ஜெயித்தார், உலகத்தை ஜெயித்தார், பாவத்தை ஜெயித்தார் இல்லையா? ரொம்ப அழகாக எழுதப்பட்டிருக்கு பாருங்க. நீ சிறிய ஊர் தான் பெத்லகேமே, ஆனால் ராஜாதி ராஜா உன்னிலிருந்து புறப்படுவார். பெத்லகேம் ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தை இருக்கிற இடம், ஹவுஸ் ஆஃப் பிரெட், அது அப்பத்தின் வீடு. அதனால் எப்போதுமே பாருங்க, பைபிளை சரியாக ஜனங்களுக்கு நம்ம பகுத்து போதிக்கும் பொழுது எதையுமே மறைக்காமல், அதோடு எதையுமே கூட்டாமல் குறைக்காமல் என்ன நம்ம ஜனங்களுக்கு சொல்லும் பொழுது அவங்க பலப்படுறாங்க சார், அவங்க பலப்படுறாங்க. எப்போதுமே ஒரு ஒரு கம்ஃபர்ட் ஜோன்லேயே வச்சுருக்க முடியாது. கம்ஃபர்ட் ஜோனில் வச்சுருக்க பைபிள் அப்படி சொல்லலை. ஒரு கம்ஃபர்ட் ஜோன் எப்போதுமே உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் வராது, உங்களுக்கு ஒரு நெருக்கமும் வராது, நீங்கள் எதை பற்றியுமே கவலைப்பட வேண்டாம், உங்களுக்கு பணம் வரும், உங்களுக்கு ஆசீர்வாதம், உங்களுக்கு ஐஸ்வர்யம் வரும். இதையே சொல்லி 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 அவங்க மைண்ட் அதில் செட் ஆயிடுச்சுன்னா நாளைக்கு நெருக்கம் வரும்போது, சோதனை வரும்போது தவறிடுவாங்க, தடுமாறிடுவாங்க. இதை பற்றி ஒன்றுமே சொல்லலையே எங்கள் பாஸ்டர்னு சொல்லி கேட்பாங்க. பைபிள் என்ன சொல்லுது? உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, எல்லாம் பிரச்சனை உண்டு. பவுல் சொல்கிறாங்க, எப்பக்கத்தில் நெருக்கப்பட்டிருக்கிறோம், நெருக்கப்பட்டிருக்கிறோம், ஆனால் ஒடுங்கி போவதில்லை. நெருக்கப்படுறோம், நெருக்கங்கள் வருது, போராட்டங்கள் வருது. பவுல் கட்டப்பட்ட நிலையில் ஒரு அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறாரு, நான் கட்டப்பட்டிருக்கிற இந்த இந்த நான் இப்பொழுது என்னிடத்துல பார்க்கிற இந்த கட்டுகள் உங்களுக்கும் உண்டு, இந்த போராட்டம் உங்களுக்கும் உண்டு. இப்படி இப்படித்தான் அன்றைக்கு அந்த முதல் நூற்றாண்டில் சீஷர்களை உருவாக்குனாங்க அப்போஸ்தலர்கள். இந்த ரட்சகர் கூட பாருங்களேன், சீஷர்களை உருவாக்கும் போது என்ன சொல்லி உருவாக்குனாங்க? உலகத்தில் உபத்திரவம் உண்டு, என் நாமத்தின் நிமித்தம் நீங்கள் எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள், கொலை செய்யப்படுவீங்க, உங்களை கொலை செய்கிறவங்க தேவனுக்கு தொண்டு செய்கிறேன்னு சொல்லும் காலம் வரும். சீஷர்கள் அதெல்லாம் சந்திப்பதற்கு ஆயத்தமாக இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கு ரொம்ப கம்ஃபர்ட் ஜோனில் நீங்கள் ஜெபிக்க கூட வேண்டாங்க, உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது அது எத்தனை பலவீனமானவர்களை உருவாக்கக்கூடியதாக இருக்குது. நம்ம ஜெபிக்கலாம், நம்ம ஜெபிக்கலாம், நம்ம ஜெபிச்சு தான் ஆகணும், சரியா? ஆனால் அவங்களுடைய ஒவ்வொரு காரியத்தையும் நம்மக்கிட்ட சொல்லி ஏன்னா நாங்கள் ஜெபிக்கிறோன்னு சொல்கிறத விட அவங்களையே ஏன் ஜெப வீரர்களாக உருவாக்கக்கூடாது? இதை பார்த்துட்ருக்கிற அருமையான கர்த்தருடைய ஊழியக்காரரே, அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் பால் குடிக்கிற குழந்தைகளாகவே இருக்க தேவன் விரும்பவில்லை. அப்படியே இருங்க அப்படின்னு ஆண்டவர் விரும்பலை. வளரணும், வளர்ச்சி அடையணும், பலப்படணும். அது ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தையினால மட்டும்தான் ஆகும். கவனிக்கிறீங்களா? அந்த வார்த்தைக்குள்ளே தான் அவ்வளவு பலன் இருக்கிறது. கர்த்தருடைய பரிசுத்த ஆவியானவர் கூட நம்மை பலப்படுத்துகிறார். சத்தியத்தை நமக்கு கொடுத்து நம்மை பலப்படுத்துகிறார். அவர் சகல சத்தியத்துக்குள்ளும் நம்மை நடத்தி நம்மை பலப்படுத்துகிறார். ரெண்டுமே நமக்கு வந்து அவசியம். நமக்கு ஜீவனுள்ள தேவனுடைய ஆவியானவருடைய ஒத்தாசை வேணும், அவருடைய பலன் வேணும். அதே போல் சத்தியமும் வேணும். சத்தியத்தினால் ஆவியானவர் நம்மை உருவாக்குகிறார். சத்தியத்தினால் ஆவியானவர் நம்மை பலப்படுத்துகிறார். இன்றைக்கு நிறைய காரியங்களை பேசலாம். நீங்கள் எந்த அளவுக்கு தாங்குவீங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா நிறைய கம்ஃபர்ட் மெசேஜஸையே கேட்டாச்சு. கவலைப்படாதீங்க, கலங்காதீங்க, அழாதீங்க அப்படின்னு அழுது அழுது சொல்லப்படுற பிரசங்கத்தையே கேட்டாச்சு. என்ன ஒரு குழந்தைய போலவே உருவாயாச்சு. இல்லைங்க, அது இல்லைங்க கிறிஸ்தவ வாழ்க்கை. பவுல் எபேசியருக்கு எழுதும் பொழுது சர்வாயுத வர்க்கத்தை குறித்து எழுதுறார். இதெல்லாம் நீங்கள் வந்து நல்லா தியானிக்கணும். சர்வாயுத வர்க்கம் என்ன? சாத்தானோடு கூட ஒரு தேவனுடைய பிள்ளை எதிர்த்து நிற்க வேண்டும் அப்படின்னு அழைக்கப்பட்டு அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கு. நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்கள் ஆகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி பவுல் சொல்றார். கவனிக்கிறீங்களா? இதெல்லாம் இதெல்லாம் ஒரு யுத்த வீரனுக்கான சப்ஜெக்ட். சர்வாயுத வர்க்கம்னா என்ன? ஆர்மர் ஆஃப் காட். ஆர்மர்னா என்ன? யுத்தத்தில் நிற்கும் போது போடப்படுகிறதான அந்த அணிகலன்கள் தான், மேலே போடப்படுறதான அந்த ஆர்மர் நம்மை பாதுகாப்பதற்கு. ஒரு குழந்தைக்கு என்ன தெரியும் யுத்தத்தில் பற்றி? யுத்தத்தை கற்றுக் கொடுங்க. நம்ம யுத்தத்தில் நிற்கிறோன்னு ஜனங்களுக்கு கற்றுக் கொடுங்க, சபையாருக்கு கற்றுக் கொடுங்க. We are in வார்ஃபேர்னு சொல்லுங்க. ஒரு பேட்டில் ஃபீல்டில் நிற்கிறோன்னு சொல்லுங்க.
சோதிப்பதற்கு சாத்தான் நம்மை கர்ச்சிக்கிற சிங்கத்தை போல சூழ்ந்திருக்கிறான்னு சொல்லுங்க. அவனை எதிர்த்து நிற்கணும்னு சொல்லுங்க. தாளாட்டக்கூடாது, தாளாட்டிட்டு இருக்கக்கூடாது. கர்த்தருடைய பிள்ளைகளை உருவாக்கணும். அதைத்தான் அவர் விரும்புகிறார். அப்போ சர்வாயுத வர்க்கத்தை தரித்து கொள்ளணும். விசுவாசம் என்னும் கேடகம் இல்லையா, சத்தியம் என்னும் இடைக்கச்சை, நீதி என்னும் மார்க்கவசம். சத்தியம்னாலே உண்மை, வேதம் தான் உண்மை இல்லையா? அதுதான் சத்திய வேதம். அதே போல் தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயம், இதெல்லாம் வேணும் இல்லையா? என் அன்பு சகோதர சகோதரிகளே, பொழுது விடிஞ்சு பொழுது வேணா உங்கள் பிரச்சனைகளுக்காகவே நீங்கள் ஆண்டவரை தேடாமல், ஆண்டவரே என்னை பலப்படுத்துங்கன்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே என்னையும் உம்முடைய ராஜ்யத்தின் தூணாக நிறுத்துங்கன்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. சோதனை நேரத்தில் சத்ருவை எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்கள் ஆகும்படி வேத வசனத்தை உறுதியாக பிடிச்சுக்குங்க. அப்போ தான் ராஜாக்களை நீங்கள் உருவாக முடியும். இயேசு பெத்லகேமிலிருந்து புறப்பட்டு வந்தார் ராஜாவாக, ராஜாவாக, ராஜாதி ராஜாவாக. பெத்லகேம் அப்பத்தின் வீடு, அப்பம் ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தை என்பதை மறந்துடாதீங்க. உருவாகணும், ராஜாக்களாக உருவாகணும். நாம் எல்லாமே ராஜாக்களாக இருக்கிறோமே தேவனுடைய பார்வையில், ஆசாரியர்களாக இருக்கிறோமே தேவனுடைய பார்வையில். ஆண்டவர் சொன்னாங்களே, ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவன் எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்வான்னு சொன்னாங்களே. வெற்றி பெற வேண்டாமா? ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கையை வாழ வேண்டாமா? இன்னும் எத்தனை நாளைக்கு உலகம், பணம், உலகம்? சி நம்ம எல்லாருக்கும் என்னது தேவை நம்முடைய ஆண்டவருக்கு தெரியும், நல்லா தெரியும். நம்ம ஜெபிப்பதற்கு முன்பதாகவே நம்முடைய தேவைகள் அவருக்கு தெரியும். அதை நிறைவேற்ற அவர் சர்வ வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஆனால் நாம் வேண்டிக் கொள்ள வேண்டியதெல்லாம் பெலன், பரிசுத்த ஆவியானவருடைய அளவற்ற அபிஷேகம், ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தைகளின் ஆழங்கள். அப்பத்தான் ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ முடியும். அப்பத்தான் உண்மையான ஒரு எழுப்புதலை நம்முடைய தேசம் காணும். என்றைக்கு சபைகள் சத்தியத்திலே வளர்ந்து பெருகுகிறதோ அன்றைக்கு மட்டும்தான் ஒரு உண்மையான எழுப்புதலை பார்க்க முடியும் இல்லையா? சாதாரணமான சபைகளுக்குள்ளே எழுப்புதல் வருவதற்கு வாய்ப்பில்லை. வசனம் என்னும் அக்கினி எரிய வேண்டும், பற்றி எரியணும். அப்பத்தான் அந்த எழுப்புதல் என்னும் அக்கினி தேசத்திலே உண்டாகும். ஆகையினால் இது யாருடைய கரத்தில் இருக்குது? நம்முடைய கரத்தில் தான் இருக்குது. ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தைகளை பகுத்து போதிக்கிற ஊழியர்களுடைய கரத்தில் இருக்குது. அதை ரிசீவ் பண்ணி அதற்காகவே தன் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து வாழக்கூடிய தேவனுடைய பிள்ளைகளுடைய கரத்தில் இருக்குது. கர்த்தர் குழந்தைகளை அல்ல, புருஷர்களைத்தான் விரும்புகிறார். குழந்தைகளாகவே இருந்துடாதீங்க. குழந்தையா எதில் இருக்கணும் தெரியுமா? தீமை செய்வதில் குழந்தையா இருக்கணும். தீமையை தெரிந்து கொள்ளக்கூடாது. மற்றபடி புருஷராக இருங்கள், புருஷராக இருங்கள்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கு. அதற்கு தேவை ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தை என்னும் அவருடைய வசனம்தான். உங்கள் இருதயம் கலங்காது இருக்கட்டும் நண்பர்களே. சோர்ந்து போகாமல் இருங்க.
எனக்கு தெரிந்து எத்தனையோ பரிசுத்தவான்கள், கர்த்தருடைய ஊழியர்கள் இந்த வேதத்தின் மேலே இரவும் பகலும் தாகமாக இருந்து அதை தியானிச்சிருக்கிறாங்களாம். ஏன் தெரியுமா? இந்த வசனம் அவங்களுக்குள்ள விசுவாசத்தை தூண்டி இருக்கிறது, நம்பிக்கையை இன்னும் பெருக செய்திருக்கிறது. ஸ்மித் விக்கில்ஸ்வர்த் அப்படிங்கிற ஒரு தேவ மனுஷன் எத்தனையோ மரித்தவங்களெல்லாம் உயிரோடு கூட எழுப்பினவர். அவர் சொல்வார், எப்போ வந்து அவருக்கு கொஞ்சம் லீஷர் கிடைக்குமோ அப்பெல்லாம் பைபிளை படிப்பாராம். ஈவன் ராத்திரியில் படுக்கையை விட்டு எழும்புனா கூட மீண்டும் படுப்பதற்கு முன்பு பைபிளை ஒரு முறை படிச்சுட்டு அந்த வசனத்தை ஒரு முறை தியானம் பண்ணிட்டு படி படுப்பாராம். ஸோ ஈவன் பில்லி கிரகாம் போன்ற பரிசுத்தவான்கள், இன்னும் யாரை சொல்லலாம்? என் அன்பு நண்பர்களே, இரவும் பகலும் கர்த்தருடைய வார்த்தையில் வளருங்க. அதை அதை பொன்னை போல நாடுங்க, வெள்ளியை போல தேடுங்க. நிச்சயமாக நீங்கள் ஒரு வீரனாக உருவாக முடியும். சரியா? எல்லாவற்றையும் ஜெயம் பெற்றவர்களாக உருவாக முடியும். இயேசு கிறிஸ்து பெத்லகேமிலிருந்து புறப்பட்டார். பெத்லகேம் ஒரு சின்ன ஊர், அதான் எழுதப்பட்டிருக்கு. பெத்லகேமே, யூதேயாவில் உள்ள பெத்லகேமே, நீ எல்லா பட்டணங்களை பார்க்கிலும் சிறிதான ஒரு பட்டணம்தான், ஆனால் என் ஜனத்தை ஆளும் பிரபு உன்னிடத்திலிருந்து புறப்படுவார் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. ஆகையினால் பெத்லகேம் என்றால் அப்பத்தின் வீடு, ஹவுஸ் ஆஃப் பிரெட். அப்பம் என்றால் தேவனுடைய வார்த்தை. உங்கள் இருதயம் கலங்காமலும் சோர்ந்து போகாமலும் இருக்கட்டும். சரியா? ஜெபிப்போமா? ஆண்டவருடைய முகத்தை நோக்கி பார்ப்போமா? இன்றைக்குலேருந்து ஒரு தீர்மானம் பண்ணுங்க. இன்னும் கொஞ்ச நாளில் புது வருஷத்துக்குள்ளே போக போகிறோம், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே போக போகிறோம் இல்லையா? அப்படி இந்த புதிய வருஷத்துக்குள்ளே போகும்போது பல தீர்மானங்கள் நம்ம செய்வதுண்டு. அதில் ஒரு தீர்மானம் பண்ணுங்க. ஆண்டவரே, இந்த வருஷம் நான் நிறைய பைபிள் படிப்பேன் ஆண்டவரே, நான் நிறைய வசனங்களை தியானிப்பேன் ஆண்டவரே, அது என்னை உருவாக்கட்டும்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட கேளுங்க. எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி கேளுங்க. நிச்சயமாக நம்முடைய பரம தகப்பன் நமக்கு உதவி செய்வார். என்ன, நமக்குள்ள உற்சாகத்தை கொடுப்பாங்க. நல்லா தியானிப்பதற்கு நமக்குள்ள பலனை கொடுப்பாங்க. நம்ம தியானிக்கும்போது அந்த வெளிப்பாட்டை கொடுப்பாங்க, அந்த அர்த்தத்தை நமக்கு விளக்கி காட்டுவாங்க. கர்த்தருடைய ஆவியானவர் அந்த அர்த்தத்தை விளக்கி காட்டும்போது, நமக்கு அந்த வெளிப்பாடை கொடுக்கும்போது என்ன சந்தோஷமாக இருக்கும் தெரியுமா? அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும். என்னுடைய அனுபவம் அது. அப்படி ஒரு தீர்மானம் செய்யுங்க. உங்கள் பிள்ளைகளையும் வசனத்தை வாசிக்க சொல்லுங்கள். சின்ன வயசுலேயே பைபிளை படிக்க சொல்லுங்கள். பிள்ளைகள் சத்தியத்திலே வளரும்போது கர்த்தர் அவர்களிலே மகிமைப்படுகிறார். என் பிள்ளைகள் எல்லாரும் சத்தியத்தில் நடக்கிறாங்கன்ற அந்த செய்தி தானே ஒரு ஊழியக்காரனுக்கு சந்தோஷத்தை கொடுக்க முடியும். சரியா? ஜெபிப்போமா? ஆண்டவருடைய முகத்தை நோக்கி பார்ப்போமா? ஒரு புதிய வருஷத்துக்குள்ளே போக போகிறோம். கலங்காமல் போங்க, பயப்படாமல் போங்க.
எதுக்கும் கலங்கி நின்றாதீங்க, எப்படி இருக்குமோ அப்படின்னு நினச்சிடாதீங்க. வசனம் உங்களை உருவாக்கட்டும். ஆண்டவர் சொன்னாங்க, வசனத்தில் உருவாகிற மனுஷனுடைய வாழ்க்கை கண்மலையின் மேல் கட்டப்பட்ட ஒரு வாழ்க்கை. என்னத்தான் மழை பெஞ்சாலும் காற்றடித்தாலும் அது உடையாது. ஏன்னா அது அஸ்திபாரம் வசனத்தின் மேல் உறுதியாய் கட்டப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்வோம். சரியா? இனி வர்ற நாட்கள் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா சோதனைகள் அதிகமாக இருக்கலாம், நெருக்கம் அதிகமாக இருக்கலாம். வசனத்தை பிடிச்சிக்கிட்டு இந்த பூமியை ஜெயிப்போம், உலகத்தை ஜெயிப்போம். கர்த்தர் வரப்போகிறார். அவரோட வருகை சீக்கிரமாக இருக்கும். Glory be to God. ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள எங்கள் பரம தகப்பனே, இன்றைக்கு நாங்கள் பெத்லகேமை குறித்து தியானித்தோம். பெத்லகேமையும் சபையும் நாங்கள் இணைந்து தியானித்தோம். பெத்லகேம் அப்பத்தின் வீடு என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம் அப்பா. அதே போல எங்கள் சபைகள் ஆண்டவரை அப்பத்தின் வீடாக, உத்தமர்களை உருவாக்குற இடமாக இருக்க கர்த்தர் கிருபை செய்தருளும். இந்த செய்தியை கேட்ட ஒவ்வொருவரும் வேத வசனத்தின் மேல் தாகம் உள்ளவர்களாக ஆண்டவரை அதன் மேல் வாஞ்சையோடு கூட அதை தியானித்து பலப்பட்டு இந்த உலகத்தை ஜெயிக்கிற ராஜாக்களாக உருவாக கர்த்தர் கிருபை செய்தருளும். நீங்கள் அப்படி செய்கிறதற்காக நன்றி சொல்லுகிறோம். புதிய வருஷம் எங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமான வருஷமாக இருக்கட்டும். உம்முடைய கரத்தில் நாங்கள் உருவாகிற வருஷமாக இருக்கட்டும். கர்த்தர் அப்படியே செய்கிறதற்காய் நன்றி சொல்லுகிறோம். இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். So God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் எல்லாருக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் என்னுடைய மனமார்ந்த புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். God bless you with a prosperous new year. God bless you.